லட்சிய பாதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம், இதை குறித்துதான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். லட்சிய பாதையில் செந்தமிழன் சீமான் அடியெடுத்து வைத்து கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டுகளுக்கு மேலாக மாறிவிட்டது. பதினான்கு ஆண்டுகளாக கடும் போராட்டங்களுக்கு நடுவே செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி என்ற அமைப்பு கட்சியாக மாற்றி தமிழ் தேசிய அடிப்படையில் மாபெரும் சாதனை படைத்தது என்று கூறினால் அந்த வார்த்தை தகும். அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த மக்கள் அனைவரும் முப்பத்தி ஆறு லட்ச வாக்குகளை கொடுத்து செந்தமிழன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும் தமிழ்நாட்டில் ஒரு மாபெரும் கட்சியாக உருவெடுக்க வைத்தார்கள் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. எந்த வகையிலான தமிழகத்திற்கு தமிழ்நாட்டிற்கு எதுவெல்லாம் தேவையோ அதுவெல்லாம் செந்தமிழன் சீமான் மூலம் நடக்கும் என்ற நம்பிக்கையில் தொடர்ச்சியாக மக்கள் செந்தமிழன் சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் வாக்கு செலுத்தி வருகின்றார்கள். எதிர்கால தலைமுறையினருக்கு சிறந்த வேலைவாய்ப்பு, தமது தேவையில் தன்னிறைவு அடைந்து, அதாவது உணவு, உடை, இருப்பிடம் என்று தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு மக்கள் இன்னல் படுகின்ற அந்த மூன்று விடயங்களிலும் தன்னிறைவு அடைந்த ஒரு மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றுவதற்கு தொடர்ச்சியாக செந்தமிழன் சீமான் அவர்கள் பதினான்கு ஆண்டுகளாக தேர்தல் அரசியல் களத்திலும் தமிழ்நாட்டு அரசியல் களத்திலும் பயணித்து கொண்டிருக்கின்றார் என்றால் அது மிகப்பெரிய சவால் என்றுதான் கூற வேண்டும். தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமானும் மேலும் அவர்களுடைய தம்பி தங்கைகளும் முன்னெடுத்த தமிழ் தேசியம் என்ற கோட்பாடுதான் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இளைஞர்களை தமிழ் தேசியத்தின் பக்கம் திருப்பியது என்று கூறலாம். தமிழ் தேசியம் என்றால் என்னவென்றே தெரியாமல் இருந்த ஒரு காலம் மாறி தற்பொழுது தமிழ் தேசியம் என்றால் தமிழ், தமிழர், தமிழருக்கான நாடு, தமிழருக்கான தேசியம் என்ற ஒரு உன்னதமான புரிதல் அனைத்து தமிழ்நாட்டு மக்களுக்கும், குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய இளையோர் சமுதாயத்திற்கும் வந்துள்ளது. இளையோர் சமுதாயம்தான் நாளைய தமிழ்நாட்டின் தலைவர்கள் என்று செந்தமிழன் சீமான் அவர்கள் அனைத்து மேடைதோறும் முழங்கி இருக்கின்றார். அந்த முழக்கத்திற்கு ஈடாக அதிகமதிகமாக இளைஞர்கள் தற்பொழுது அரசியல் களத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதுவே மாபெரும் சாதனையாக அனைவராலும் பார்க்கப்படுகின்றது. அரசியல் என்றால் சாக்கடை, அரசியலுக்கு யாரும் செல்ல வேண்டாம் என்று அனைவராலும் பார்க்கப்பட்ட பொழுது அரசியல் என்பது சாக்கடையாக இருந்தாலும் நாம் தான் இறங்கி சுத்தம் செய்து சுத்தமான தூய அரசியலை படைக்க வேண்டும் என்ற உன்னத கோட்பாட்டினை செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடர்ந்து அனைத்து இளைஞர்கள் மனதிலும் விதைத்தார். அதன் அடிப்படையிலேயே பல லட்ச இளைஞர்கள் நாம் தமிழர் கட்சியில் சேர துவங்கினார்கள். இது மட்டுமல்லாது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு லட்சிய நோக்கோடு செந்தமிழன் சீமானை முதல்வராக்கும் நோக்கோடு நாம் தமிழர் கட்சியை செந்தமிழன் சீமானையும் தமிழ்நாட்டை ஆள வைக்கும் நோக்கோடு தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு இளைஞர்கள் செந்தமிழன் சீமான் தலைமையில் மாபெரும் முன்னெடுப்பை தான் தற்பொழுது எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். மேலும் செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டை ஆளுகின்ற காலம் வெகு தொலைவில் இல்லை என்பது அனைத்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. மேலும் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடியவர்களின் கருத்தாக இருக்கின்றது. நிச்சயமாக செந்தமிழன் சீமானின் படை வெல்லும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதோர் காணொலியை உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.